வயிற்று பகுதியில் இருக்கக்கூடிய கழிவுகளை சுலபமாக அகற்றக்கூடிய பயிற்சி. தசைகள், அதாவது சிறுகுடல், பெருகுடல் போன்ற தசைகளை நெகிழ்வுத்தன்மை கொடுக்கக்கூடிய பயிற்சி. வயிற்றில் உள்ள கழிவுகளை சுலபமாகவும் இயற்கையிலும் அகற்றக்கூடிய பயிற்சி. பயிற்சியா? என்ன பயிற்சி? அட ஆமாங்க, பயிற்சி தாங்க. என்ன பயிற்சி? அல ஆசனம், அதாவது துருத அல ஆசனம் அல்லது டைனமிக் அல ஆசனம். பশ্চিமோத்தன ஆசனமும் அல ஆசனமும் இணைந்து செய்யக்கூடிய பயிற்சி தான் இந்த அல ஆசனம், துருத அல ஆசனம். செய்து பாருங்க. முழுமையான காணொளி என்னுடைய வலைத்தள பக்கம் இருக்கிறது. அதை கண்டு நீங்களும் பயின்று ஆரோக்கியமான வாழ்வு வாழ வாழ்த்துக்கள். நான் ஓஜாஸ்ஜா. நன்றி, வணக்கம்.